வணக்கம் நண்பர்களே. இந்தியாவிலேயே அதிக குடிசைகள் இருக்கும் பகுதி மும்பை தாராவி பகுதி. அதிலும் பெரும்பான்மையாக அதில் தமிழர்கள் தான் அதிகம் வசிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் உண்டு. கணக்கெடுப்பின்படியோ அல்லது ஆதாரப்பூர்வமாக அரசு தகவலின்படியோ இதை சரிபார்க்க வேண்டியது வேறு. ஆனால் தாராவி என்றாலே அது குடிசை பகுதி, அதில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி என்றுதான் இன்றளவும் பேசப்படுகிறது. இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் இங்கு குறித்தாக வேண்டும். கோவிட் நைன்டீன் கொரோனா பரவிய காலத்தில் மிக அதிக கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக, கொரோனா அதிகம் பரவாத பகுதியாக தாராவி இருந்தது. நன்றாக யோசித்து பாருங்கள். பத்துக்கு பத்து இடத்தில் ஒரு பத்து பேர் இருபது பத்து பேருக்கு குறையாமல் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஒரே கழிவறையை பல ஒரு ஐம்பது பேர் யூஸ் பண்ணுவாங்க குறைஞ்சது நான் சொல்கிறேன். இப்படி ஒரு சுகாதார நிலையிலும் அதிகம் சுகாதார வசதியை பெற்றிராத ஒரு பகுதியாகத்தான் தாராவி இருந்தது, இன்று வரையும் இருக்கிறது. அந்த பகுதியில் கொரோனா கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தப்பட்டது என்றால் அந்த மக்களின் முழு ஒத்துழைப்பு, அந்த சுகாதாரத்துறை அறிவித்த எல்லா விதிகளையும் பின்பற்றினார்கள். தங்களை ஒரு பாதுகாப்பான பகுதியாக, மண்டலமாக அவர்கள் அதை தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொண்டார்கள். அப்படிதான் சொல்லணும். அந்த தாராவி பகுதிக்கு குடிசைகளை மாற்றி அவர்களுக்கு வீடுகளாக, அடுக்குமாடி வீடுகளாக கட்டித்தர வேண்டும் என்று ஒரு அக்கறை மிகுந்த அரசு முப்பது வருடங்களுக்கு முன்பாகவே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது வரைக்கும் ஒவ்வொரு அரசுகளும் மாறும், நிறுவனங்கள் மாறும், கட்டு கட்டுமான டெண்டர் மாறும், இதெல்லாம் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாஜி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அரசு, அப்போது சில்லிங் டெக்னாலஜி அப்படின்னு துபாயை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ அதானி குடும்பத்துக்கு இது கொடுத்துருக்காங்க, என்ன டெண்டர் கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து நீதிமன்றம் போகிறாங்க. அந்த ஏற்கனவே க டெண்டர் வாங்கின கம்பெனி, நாங்கள் அதிகமான தொகையை டெண்டர் இதுக்கு ஏலத்துக்கு கொடுத்துருக்கோம், அதனால் நாங்கள் தான் இதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லி கேட்குறாங்க. பட் அதிக தொகை கொடுத்தனால மட்டுமே ஒரு நிறுவனம் டெண்டரை கோர முடியாது, உரிமை கோர முடியாது. அரசு விதித்த விதிகளை நீங்கள் சரிவர அந்த விதிமுறைகளுக்கும் அந்த தகுதி என்னென்ன தகுதிகள் நிரூபித்திருக்கோ அந்த தகுதிகளுக்கும் நீங்கள் உரியவராக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலான்றாங்க. சில சட்ட திருத்தங்கள், காலத்துக்கு ஏற்ப சட்ட திருத்தங்கள் செய்வதில் தவறில்லை. அதை குறிப்பிட்ட நிறுவனம் நீக்குவதற்காகவே இவர்கள் புதிய திருத்தங்களை கொண்டு வந்தார்களா என்பது வேறு விஷயம். அது நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம். இப்போ என்னன்னா, அதானி கம்பெனி அதை எடுத்தாச்சு, தாராவியை. அங்கே அடுக்கு அடுக்குமாடி கட்டிடம் கட்ட போகிறாங்க. நாம் உடனே என்ன நினச்சோம், சரி அங்கே இருக்க மக்களுக்கு வாழ்வாதாரம் உயர்றது உயர்ற விஷயம் தானே, இதை ஏன் போய் நம்ம தடுக்கணும், இதை ஏன் போய் எதிர்த்து பேசணும் அப்படின்னு நினச்சேன். இல்லை, இவங்களுக்கு மாட்டுங்கா அப்படிங்கிற மும்பையில் இருக்கிற ஒரு பகுதியில் அரசனுடைய இடங்கள், அரசு இடங்களாக இருக்கும் இல்லையா, அந்த இடங்களில் மாற்று வீடுகள் கட்டித்தரோம் எல்லாத்துக்குமே, தாராவியில் இருக்க எல்லாத்துக்குமே வீடு கட்டி கொடுத்துறோம். ஆனால் மாட்டுங்கா மாட்டுங்கா மாட்டுங்காங்கிறது நம்ம தமிழ் வச்சு மாட்டுங்கா, அதுவும் ஓரளவுக்கு தமிழர்கள் இதாக வசிக்கிற பகுதி தான். பொதுவாகவே மும்பையில் பரவலாக தமிழர்கள் இருப்பாங்க. குறிப்பாக இந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க நிறைய இருப்பாங்க. அந்த இடத்துல வீடு கட்டி தரதா சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து அவங்களை அகற்றி அங்கே கொண்டு போகிறாங்க. இதில் என்ன நமக்கு அவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது? ஒரு டெண்டர் எடுக்கிறவங்க லாபம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அதுவும் அதானி குடும்பத்துக்கே கிடைக்கும் பொழுது கூடுதல் கவனம் பெறுகிறது. நாயகன் ஒரு சினிமா எண்பதுகளில், எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் எக்ஸாக்டாக, அந்த எண்பதுகளோட மத்தியில் வந்த படம். கமலஹாசனுடைய மிக சிறந்த நடிப்புகளில் ஒன்றா எடுத்த படம். அவர் அந்த படத்தில் அந்த நாயக்கர் பாபாவே வாழ்ந்திருப்பார். அவர் அவர் பகுதி அவர் தங்கியிருக்கிற பகுதியாக ஒரு இதை காட்டுவாங்க. தமிழர்கள் அதிகமாக இருப்பாங்க, தாராவி தான் கிட்டத்தட்ட. ஆனால் அந்த பகுதியை காட்டுவாங்க. அப்போ அந்த இடத்த ஒரு ஒரு பெரிய வணிக முதலாளி வந்து அந்த இடத்த நாங்கள் வாங்கிட்டோம், எங்களுக்கு நீங்கள் காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறப்போ அவர் கேட்பார், எங்களுக்கு எங்களெல்லாம் என்ன விலைக்கு விற்றீங்க அப்படிம்பார். யார்? கமலஹாசன். அந்த அந்த பகுதி நல விரும்பியாக ஒருத்தர் இருப்பார், ஒரு நடிகர். அவர்கிட்ட கேட்பார். அவங்க தான் எல்லாம் நல்லது கெட்டதுதான் அவர்கிட்ட போய் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கமலஹாசனே வளர்ந்து அந்த அந்த ஏரியாவில் வளர்ந்து வர்ற ஒரு இளைஞராக இருப்பார். அவர் கேட்பார், எங்களை எல்லாம் என்ன விலைக்கு விற்றீங்க அப்படின்னு கேட்பார். அப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன வரி கட்டினோமா இல்லை பட்டா போட்டோமா? சும்மா தானே இருந்தோம், காலி பண்ணணும் வேலு, வேலு நாயக்கர் காலி பண்ணணும் வேலு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கமலஹாசன் வந்து அடுத்த காட்சி என்ன இருக்கும்னா, கையில் சில ஆயுதங்களோட ஒரு கும்பலோட கிளம்புவார். என்னென்னா, குடியிருக்கிற வீட்டை இடிக்கிறதுனா சேட்டுக்கு என்னன்னு தெரியல, அதை காட்டுறேன் அப்படிம்பார். இது ஏதோ நான் ஒரு வன்முறையை தூண்டுறது தூண்டும் விதமாக என் பேச்சு அமைந்தாக நினைக்க வேண்டாம். மிக மிக கொடுமையான ஒரு நிகழ்வு இது. நெடுங்காலமாக வசித்து கொண்டிருக்கும் ஒரு நிலப்பகுதி, சட்டங்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், அவர்கள் அந்த இடத்தில் ஏதேனும் நாட்டிற்கு இறையாண்மைக்கு எதிரான அல்லது நாட்டினுடைய வேறு ஏதாவது ஊறு விளைவிக்கக்கூடிய, நாட்டிற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்பவர்கள் இருக்கிறார்களா? பொதுவாக சமூக விரோத விரோதிகள் அல்லது தாதாக்கள் என்று சொல்லப்படுபவர்கள் தாதா தாராவியிலேருந்து வருவாங்க, வைப்பாங்க, இதெல்லாம் தெரியும், நடைமுறையிலேயும் தெரியும், ரெக்கார்டில் இருக்காது, அதெல்லாம் ஓகே. அவர்கள் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தின் அடித்தட்டுகளில் இருப்பவர்கள் இந்த தாராவி குடிசை மக்கள். அதுதான் உதாரணம் சொன்னேன்.
கொரோனா காலத்தில் கொரோனாவை பரவாமல் தடுத்த ஒரு நெருங்கிய குறைவு குறுகிய இடத்திற்குள், அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு இடத்திற்குள் கொரோனா வெகு வேகமாக பரவியிருக்க வேண்டும். ஆனால் அங்கே பரு பரவவில்லை. அதை நான் ஒரு பெருமையாக கருதுகிறேன். என்றால் அவர்கள் ஒரு பொது விதியை எவ்வளவு அழகாக கடைபிடிக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்படிப்பட்டவர்களை நீக்கி, அப்படிப்பட்டவர்களை உடனடியாக விட அவர்களுக்கு வேறு அங்கேயே ஒரு வீடு கட்டி தருகிறோம், இந்த இடத்திலேயே நீங்கள் பட்டா போட்டு குடியிருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது வேறு. அவர்களை மாதுங்கா என்ற ஒரு பகுதிக்கு எல்லாரையும் அழைத்து செல்றாங்க. இடம்பெயர்வு என்பது நான் ஒன்றை குறிப்பிடுகிறேன். அதை இடம்பெயர்ந்தும் புலம்பெயர்ந்தும் வந்தவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த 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 மண்ணோடும் அந்த இடத்தோடும் அவர்கள் கலந்திருப்பார்கள். அரசாங்கம், அரசு விதி, சட்டமன்றம், நீதிமன்றம் இதுகளெல்லாம் இதற்கு அப்பாற்பட்டவைகள், அடுத்த தளத்தில் இயங்குபவைகள். மனித உணர்வுகளுக்கு அது மதிப்பு கொடுக்காது. இருப்பினும் நான் அறிந்த வரையில் தாராவியில் இருந்து மிகப்பெரிய குரல்கள் நாங்கள் இந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டோம் என்று எழுந்ததாக தெரியவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அங்கு யார் மிக பலம் சக்தி வாய்ந்தவராக, பலம் வாய்ந்தவராக, செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறாரோ அவர் ஏதோ ஒரு விதத்தில் சம சமரசம் செய்யப்பட்டிருப்பார். அல்லது அந்த மக்களுக்கே கூட மாதுங்கா பிடித்திருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. ஆனால் அங்கு ஏன் அந்த குரல் எழவில்லை என்று தெரியாது. எல்லோருமே ஒட்டுமொத்தமாக அங்கு இருக்கும் நூறு சதவீதம் பேரும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டார்களா தெரியவில்லை. இரண்டாவதாக மிக அபாயகரமான போக்கு எல்லாவற்றிற்குமே அதானியை முன்படுத்துவது. ஒரு தொழில் நிறுவனத்தை முன்னிறுத்துவதோ, ஒரு தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் ஆதாரம் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை முன்னிறுத்துவதில் தவறில்லை. ஆனால் எல்லா இடத்திலுமே அவர்கள்தான் டெண்டர் எடுப்பார்கள். அவர்கள்தான் அவர்கள் ஒருவரிடத்துமே நாட்டில் உள்ள அனைத்து தொழில்களும் கொண்டு சேரும் என்பது ஜனநாயகத்திற்கு மிக ஆபத்தானது. அந்த ஒரு வகையிலாவது இதை கொஞ்சம் மறு ஆய்வு செய்யுங்கள். நான் உடனே புரட்சியை கிளப்புங்கள், காலி பண்ண மறுங்க, மறியல் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லலை. தயவுசெய்து அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். வன்முறையிலும் அமைதிக்கு எதிரான வழியிலும் நான் நம்பிக்கை இல்லாதவன். ஆனால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை வலிமையாக வைக்க வேண்டும், வலிமை நிறைந்த கருத்துக்களை வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பவன். இது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. தாராவி மக்கள் அல்லது தாராவியினுடைய ஒரு குறிப்பிட்ட மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதானி நிறுவனத்திற்கு சென்றதும் தாராவி மக்கள் அந்த இடத்திலிருந்து காலி செய்து வேறு இடத்துக்கு செல்வதும் மக்கள் சார்ந்த ஒரு உரிமை. மக்களை பேசட்டும். முடிந்தால் இந்த வீடியோ பகிருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை சந்திப்போம்.